கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே சகரியா தீர்க்க தரிசன புத்தகத்துடைய விளக்கத்தை குறித்து இந்த தியானித்தோம். அப்பொழுது சொல்லியிருந்தேன், சகரியா கண்ட 8 ரா தரிசனங்களை குறித்து ஒவ்வொரு தரிசனங்களும் விளக்கங்களை பார்க்க போகிறோம் என்று சொல்லியிருந்தோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு சகரியா கண்ட 8 ரா தரிசனங்களிலே இரண்டாவது தரிசனத்தை குறித்து தான் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை உங்களோடு சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, யூத ஜனங்க பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து 70 வருஷத்துக்கு பிற்பாடு யூதேயாவுக்கு வந்து எருசலேமில் தேவாலயம் கட்டுகிற காரியத்தை செய்வதற்கு கட்டளை கொடுத்த ராஜா பெர்சியாவின் ராஜாவாக இருந்த கோரேஸ் கட்டளை கொடுக்கிறார். கோரேசுடைய கட்டளையின்படி அஸ்திபாரம் வரைக்கும் தேவாலயம் கட்டப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, கோரேசு ராஜா மரித்த உடனே முதலாம் அர்த்தசஷ்டா ஆட்சிக்கு பாபிலோன்ல வருகிறார். இந்த முதலாம் அர்த்தசஷ்டாவுக்கு தேவாலயத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட சன்பல்லாத், தொபியா, கேஷும் இந்த 3 பேரும் மொட்டை கடுதாசி எழுதி போட்டு தேவாலயம் கட்டுகிற பணி என்ன தடை செய்தாங்க. தேவ பிள்ளைகளே, அந்த முதலாம் அர்த்தசஷ்டா தேவாலயம் கட்டுகிற காரியத்தை தடை உத்தரவு கொடுத்து அவரவர்கள் வீடுகள் கட்டுங்க, விவசாயம் பண்ணுங்கள் என்று சொன்ன உடனே யூத ஜனங்க உற்சாகமாய் கட்டப்பட்ட தேவாலயம் அஸ்திபாரத்தோடு விட்டுட்டு தங்கள் வீடுகளையும் பிற்பாடு விவசாயம் போன்ற காரியங்களை ஈடுபடுபவர்களாக காணப்பட்டாங்க. இந்த நாட்கள்ல தான் 2 தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்புகிறார். ஒன்று ஆகாய். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2 அதிகாரம் தான். இந்த 2 அதிகாரத்துல ஆகாய் தீர்க்கதரிசியுடைய 4 மாதம் ஊழியங்கள் என்ன பண்ணா அதுல அடங்கி இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சகரியா இளைஞராக இருந்தார். இது சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நாம் வாசித்து பார்ப்போம்னா குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 8ஆம் அதிகாரம் வரைக்கும் அவர் இளைஞனாக இருந்து ஊழியம் செய்த பகுதியை குறித்து பார்க்க முடியும். சகரியா 9ஆம் அதிகாரத்திலிருந்து 14ஆம் அதிகாரம் வரைக்கும் அவர் அதாவது வயோதிக நாட்களில் ஊழியம் செய்த பகுதி நம்மனா கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, 2 நாளாகமம் 24ஆம் அதிகாரம் 20லிருந்து 21 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சகரியா என்கின்ற வேறொரு தேவ மனுஷன் அதாவது கொல்லப்பட்டது போலவே நம்ம வாசிக்கிற தியானிக்கிற சகரியா தீர்க்கதரிசியும் தேவ பிள்ளைகளே தேவாலயத்துக்கும் பலிபீடத்துல இடையில பரிந்து பேசுகிற இடத்துல அவரும் இரத்த சாட்சியாக மரித்தார் என்று, அவரும் சிலரால எதிரிகளால கொல்லப்பட்டார் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 23ஆம் அதிகாரம் 34லிருந்து 35 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, சகரியாவின் இரத்த சாட்சி குறித்து இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டின் நாட்கள் என்னவனா சாட்சி கொடுக்கிறது நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாம் அர்த்தசஷ்டா தடை உத்தரவு கொடுத்த நாட்கள்ல தான் இந்த ரெண்டு தீர்க்கதரிசியை எழுப்பி தேவாலயம் கட்டுகிற காரியத்தை நம்ம செய்தாங்க. ரெண்டு தீர்க்கதரிசியுடைய தூண்டுதல் பெயர்னால யூத ஜனங்க திரும்ப தேவாலயத்தை கட்டுகிற காரியத்தை செய்யும் போது இரவுல, அதாவது பகல்ல வேலை செய்துட்டு இரவுல ஓய்வு எடுக்கும் போது தேவாலயத்தின் பொருட்கள் எல்லாம் இரவுல திருடு போனது. ஆகவே வேலை எப்படி மாற்றினார்கள் என்று சொன்னா, பகல்ல ஒரு குரூப்பை நியமித்து, அதாவது கட்டுமான பணிகளை காவல் காத்தாங்க. இரவுல திருடு போகிறது என்று சொல்லி கையில ஒரு பந்தமும், ஒரு கையில ஒரு பந்தமும், இன்னொரு கையில தேவாலயம் கட்டுகிற வேலை என்ன செய்து கொண்டிருந்தாங்க. இப்படியா வேலை செய்து கொண்டு இருக்கும் போதுதான் சகரியா தீர்க்கதரிசி வானத்தை அன்னார்ந்து பார்க்கிறா. ரா தரிசனம் 8 தரிசனம் உடனே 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 வந்து போகிறது சகரியா தீர்க்கதரிசி பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, இதுல இரண்டாவது தரிசனத்தை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18லிருந்து 21 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, ஜாதிகள் தேவ தண்டனையை பெறுவார்கள் என்கின்ற ஒரு தரிசனத்தை கர்த்தர் சகரியா தீர்க்கதரிசிக்கு இந்த இடத்துல கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்க வாசித்து பார்ப்போம்னா இந்த தரிசனத்துல 4 கொம்புகள் 4 தொழிலாளிகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கும். திரும்பவும் சொல்லுகிற இந்த இரண்டாவது தரிசனத்துடைய பொருள் என்னவென்று சொன்னா, ஜாதிகள் தேவ தண்டனையை பெறுவார்கள் என்ற ஒரு தரிசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். 4 கொம்புகள் என்பது ஒன்று எகிப்து, இரண்டாவது அசிரியா, மூன்றாவது பாபிலோன், நான்காவது மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தை நமனா குறிக்கிறதாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்க 400 வருஷம் அடிமைப்பட்டிருந்து பித்தோம் ராம்சேஸ் என்கின்ற பட்டணங்களை நமனா கட்டுகிற காரியத்து நிமித்தமாக இஸ்ரவேல் 400 வருஷம் நமனா ஒடுக்கப்பட்டவர்களாக காணப்பட்டாங்க. இரண்டாவது கொம்பு அசிரியா. தேவ பிள்ளைகளே, 2 லட்சம் இராணுவத்தை கொண்டு வந்து, ஆட்களை கொண்டு வந்து சனகெரிப் ராஜா எருசலேமை சுற்றிலும் முற்றுகையிட்டு, அதாவது எருசலேமுக்குள்ள எருசலேமை சுற்றி இருக்கிற 46 பட்டணங்களை கைப்பற்றி எருசலேமை எனக்கு கொடு, இல்லை என்றால் நாளைக்கு உன்னிடத்துல யுத்தத்திற்கு வருவேன் என்று அசிரியாவின் ராஜாவா இருக்கிற சனகெரிப் சொன்னபோது, தேவ பிள்ளைகளே, நாளைக்கு வர என்று சொன்ன உடனே இன்று இரவே கர்த்தர் அசிரியாவின் பாளையத்தில் ஒரே ஒரு சங்கார தூதனை அனுப்புகிறார். சங்கார தூதன் போய் செய்த ஒரு காரியம் என்னன்னா, பாளையத்தில் இருக்கிற குடிசைகள் பற்றி எரியுது, யுத்த வீரர்கள் செத்து மடிந்தாங்க, குதிரைகள் செத்து கீழே விழுகிறது, கையில் இருக்கிற அம்பும் வில்லும் முறிகிறது. அசிரியா ராஜா பார்த்தார், 1,85,000 பேர் மடிந்து கீழே விழுகிறத பார்த்த உடனே வெறும் 15,000 பேரை கூட்டு தான் தேசத்திற்கு அவர் ஓடி போகிறத நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, பாபிலோன் ராஜா வந்து எருசலேமை கைப்பற்றி, அதாவது தேவாலயத்தை இடித்து எருசலேம் நகரத்தை தீக்கரையாக்கி யூத ஜனங்களை பாபிலோனுக்கு 70 வருஷம் நம்ம கொண்டு போனார். மேதிய பெர்சிய ராஜ்யத்தின் நாட்கள்ல தான் அது 127 நாடுகள் இருக்கிற யூத ஜனங்க என்ன கொல்லப்பட வேண்டும் என்கின்ற சட்டத்தை யாரு கொண்டு வர்றார்னா ஆமான் கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவர்கள் தான், இந்த ஜாதிகள் தான் தேவ தண்டனை எப்படி பெற்றார்கள் என்று சொன்னால், தொழிலாளி என்பவர்கள் இந்த 4 தொழிலாளி யார்கள் என்று சொன்னால், முதலாவது தொழிலாளி அசிரியா, இரண்டாவது தொழிலாளி பாபிலோன், மூன்றாவது தொழிலாளி மேதிய பெர்சிய, நான்காவது தொழிலாளி கிரேக்கர்கள். தேவ பிள்ளைகளே, இதை நீங்க கூர்ந்து கவனிக்கும்படியா உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். ஜாதிகள் மேல் தேவ தண்டனை பெறுவார்கள் என்ற ஒரு தரிசனம் தான் இரண்டாவது தரிசனம். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை மொத மொத ஒடுக்கின ராஜ்யம் எது என்று சொன்னா எகிப்து. எகிப்தை எந்த தொழிலாளியை கொண்டு கர்த்தர் அழிச்சார் என்று சொன்னா, அதாவது அசிரியா என்கின்ற தொழிலாளியை கொண்டு, அதாவது முதலாவது கொம்பாய் காணப்பட்ட எகிப்தை கர்த்தர் அழித்தார். தேவ பிள்ளைகளே, இரண்டாவது கொம்பாய் காணப்பட்ட அசிரியாவை இரண்டாவது தொழிலாளியா இருக்கிற பாபிலோன் தேசத்தாரை கொண்டுதான் கர்த்தர் அசிரியாவை அழிச்சார். இதை நம்ம எங்க பார்க்கலாம்னா நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நாம இதை குறித்து பார்க்க முடியும். அசிரியாவை அழிச்சது பாபிலோன் தேசத்தார். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது கொம்பு பாபிலோன். இந்த பாபிலோன் தேசத்தார் அழிப்பதற்காக கர்த்தர் யாரை பயன்படுத்தினார் என்று சொன்னா, மேதிய பெர்சிய ராஜாக்கள் என்னவனா கோரேசு தரிவனவனா கர்த்தர் பயன்படுத்தினதை என்னவனா பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மேதிய பெர்சிய ராஜாக்களுடைய நாட்கள் எது என்று சொன்னா, தேவப்பிள்ளை 127 நாடுகள் ஆட்சி செய்த அகாஸ்வேரு ராஜாவுடைய நாட்கள். இதை ஒடுக்கும்படியா, இந்த தொழில கொம்பை ஒடுக்கும்படியா எந்த தொழிலாளி கர்த்தர் தெரிந்து கொண்டார்னா, கிரேக்கரை அனுப்பி மேதிய பெர்சியவனவனா ஒடுக்கினாங்க. ஆக தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை ஒடுக்கும்படியா யார் வருகிறார்களோ அவர்களை ஒடுக்கும்படியா கர்த்தர் வேறொரு மனுஷனை எழுப்புகிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஊழியத்துக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், நம்முடைய தரிசனத்துக்கு விரோதமாய் பலவான்கள் எழும்பினாலும் நம்ம செய்ய வேண்டிய காரியம், யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின்படி முழங்கால் படியிட்டு காத்திருந்தமனா போதும். இதை தான் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் சும்மா இருப்பீர்கள், யுத்தம் கர்த்தருடையது என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, சும்மா இருப்பீர்கள் என்றா ஏதோ படுத்து கொண்டு, அதாவது வேலை வெட்டி இல்லாத இருக்கிற காரியத்தை மோசே இந்த இடத்துல சொல்லலை. தேவ பிள்ளைகளை, ஜெபம், உபவாசம், வேத வாசிப்பு என்று இருந்து நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் ஊழியத்தை நோக்கி நாம் போவோம்னா, நமக்கு விரோதமாக எப்பேற்பட்ட ராஜ்யங்கள் எழும்பினாலும், மனுஷால் எழும்பினாலும், மாந்திரிக செய்வன போன்ற காரியங்கள் எழும்பினாலும், அது மாத்திரமல்ல, அகிதோப்பலை போல கலகங்கள் வைத்து திரிகிற பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுப்பி, அதாவது ஊழியத்தை பேரை கலங்க பண்ணுகிற, சாட்சியை கலங்க பண்ணுகிற காரியங்கள் இருந்தாலும் கூட அவர்களை ஒடுக்கும்படியா என் தேவனாகிய கர்த்தர் வேறொரு நபனை எழுப்புகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் இரண்டாவது தரிசனம், ஜாதிகள் தேவ தண்டனை பெற்றார்கள். இந்த ஜாதிகள் யார் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு யூத ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பினாங்க. யார் எழும்பினார்களோ அவர்களுக்கு விரோதமாகவே வேறு ஒரு ராஜ்யங்களை எழுப்பி கர்த்தனவனா ஒடுக்குகிறத பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? கவலைப்பட வேணாம். நாம் உபவாசம் உண்டு, ஜெபம் உண்டு, கர்த்தருடைய ஊழியத்தை தரிசனத்தை நோக்கி நம்ம போய்கின்னு இருப்போம்னா, கர்த்தர் யாரை எந்த நேரத்தில் அடக்கணுமோ என் தேவனாகிய கர்த்தர் அடக்குவாருங்க. இதை தான் சங்கீதங்கள்ல வாசிக்கிறோம், மிஞ்சி வருகிறத கர்த்தனவனா அடக்குவார். ஆக இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்மளை ஒடுக்கிறவர்களே, நமக்கு பிரச்சனை கொடுக்கிறவர்களே, அந்த காரியத்தை நம்முடைய சிந்தையில கொண்டு வருவோமானா, இருதயத்துல கொண்டு வருவோமானா, தேவ சத்தத்தை கேட்க முடியாது. நம்மளால நமக்கு கொடுக்கப்பட்ட ஓட்டத்துல நம்மளால ஓடவே முடியாது. தேவ பிள்ளைகளை அதை கர்த்தருடைய சமூகத்துல வச்சுட்டு நம்ம நம்முடைய ஊழியத்தை செய்வோம்னா கர்த்தர் அவர்களை ஒடுக்க வேறு ஒரு கர்த்தர் நம்மனா ஏற்படுத்துவராக இருப்பார். ஆக தேவ பிள்ளைகளே, இந்த 8 தரிசனங்களும் ஒவ்வொரு நாளாய் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இரண்டாவது தரிசனத்தை பார்க்கிறோம். கர்த்தருக்கு சித்தமான மொதல் தரிசனத்தை வருகிற நாட்களை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து இந்த வார்த்தை கேளுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாத தேவ பிள்ளைங்க பண்ணி கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். ஊழியத்தின் எல்லைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆண்டவரே, வேலைக்கு விரோதமாய் செயல்படுகிற, கணவன் மனைவிக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆண்டவரே கிரியைகளை கர்த்தர் இந்த வேலை அழிச்சு போடும்படியாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.